Hi friends, welcome to KDM lifestyle. இன்றைக்கி ஒரு 44 சைஸ் அளவுள்ள ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி எடுக்கிறேன். டேப் மெஷர்மெண்ட் வச்சு அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்து எப்படி கட் பண்ணுறதுங்கிற அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கீழே மடிச்சடிக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுருக்கிறேன். பாருங்கள், ஒரு நல்ல ஒரு சுருக்கம் இல்லாத ப்ளவுஸாக பார்த்து எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், பின்னாடி கழுத்துக்கு ரெண்டும் கரெக்டான அளவு வச்சு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்புட்ட ஜாயின் பண்ண இடத்துலையும் கரெக்டான மார்க் வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு சென்டர் பாயிண்ட்டு. இது கண்டிப்பாக நமக்கு அளவு கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ கழுத்து இருந்து கரெக்டான மார்க் வச்சுக்கலாம். அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். இப்போ பின் பக்கம் உயரம் எடுத்துக்கலாம். கரெக்டான மார்க்கு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு நான் விட்டுருக்கிறேன். இப்போ அந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து தான் நம்ம கழுத்துக்கு அரை இன்ச்சு நான் மேலே தள்ளி வச்சுருக்கிறோம்லங்க, அதுலேருந்து தான் கழுத்தோட அகலம் எடுத்துக்கிறேன். நீங்கள் அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம மாற்றவே கூடாது. நல்லா கை வச்சு அழுத்தி பிடிச்சிக்குங்க. இப்போ கழுத்து அகலம் வரைஞ்சாச்சு. ஒரு 1/4 இன்ச்சு நான் தையலுக்காக விட்டுருவேன். அந்த சென்டர் பாயிண்ட்டை மட்டும் நம்ம மாற்றவே கூடாது. ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஷோல்டர்கிட்ட கரெக்டான மார்க் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறேன். அதே மாதிரி இடுப்புக்கிட்டையும் அப்படித்தான் விட்டுருக்கிறேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டுட்டையும் கரெக்டான மார்க்கு எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சுக்காக தையலுக்காக விட்டுருக்கிறேன். இது 44 சைஸுக்கு உண்டான ப்ளவுஸில் வந்து ஆம்கோல் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 4.5 4.75 தான் இருந்தது. ஆனால் இது எப்படி கரெக்டாகும்னு நானும் 4-5 தடவை எனக்கு பேப்பர் கட்டிங்லேயும் பார்த்துட்டேன். இப்போ பாருங்கள், அந்த ஆம்கோல் ரவுண்டு வரையிறக்கு அந்த இடத்துல அந்த ரவுண்ட் ஷேப்லேருந்து 3 விரல் அழுத்தி பிடிச்சோம்னா நமக்கு அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்துடும். ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்ததுங்க. இது என்னடா அது ரொம்ப கை மேலே போய் இருக்குதே அப்படின்னு நானும் பேப்பர் கட்டிங்கில் போட்டு பார்த்தேன், என்னோடய மெத்தடுலேயும் போட்டு பார்த்தேன். ஏன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிறது தான் எனக்கு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ அந்த அளவு நம்ம கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும். எனக்கு இது 1.75க்கு அந்த ரவுண்டு பார்த்திங்கன்னா 1.75 இருந்தது. திருப்பியும் நான் 2-3 தடவை நான் நிறைய ஒரு 4-5 தடவையாட்டும் நான் செக் பண்ணி பார்த்தேன்.
பாருங்கள், இது பழைய ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கை இப்படி மேலே ஏறி தான் வந்திருக்குது. பழைய டெய்லர் எல்லோரும் தைக்கிறவங்களது நானும் பார்த்துருக்குறேன். ஆனால் அது அவங்க எப்படி கரெக்டாக அப்படி இது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் எப்படி எப்படியோ ரவுண்டை மட்டும்தான் இது பண்ணுறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நான் இறக்கியும் பார்த்தேன், ஆம்கோல் லென்த்து நான் இறக்கியும் பார்த்தேன். சரி, ஒன்றரைலேருந்து 1.25 மறுபடியும் 1.25 வச்சு பார்க்கையில தான் ஒரு பாயிண்ட்டுக்கு முன்ன பின்ன கம்மியாக வந்தது. சரி, ஒரு பாயிண்ட்டுன்னா நமக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் வராது. ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி போனால் தான் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிறது அப்படியே தான் நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு கொண்டுட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு கால் இன்ச்சு ஒரு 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 பாயிண்ட் அளவுக்கு தான் எனக்கு அந்த மாதிரி இருந்தது. சரி, நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். இப்போ கழுத்து ரஃப்பாக வரைஞ்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம கால் இன்ச்சு உள்ளடக்கி தான் நான் கட் பண்ணுறேன். போன வீடியோவில் எனக்கு இந்த எனக்குன்னு ஒரு அடையாளம்னு சொல்லி ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ண அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்னோடய வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. கட்டிங்கில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போ அடுத்து நீ அப்படியே ஸ்லீவ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கால் இன்ச்சு மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக நான் 1.25 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அதுக்கும் அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே கையும் அப்படி தான் நம்ம ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இருக்கிற அளவுலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விட்டிங்கன்னா ஓகே தான். எனக்கு மெஷர்மெண்ட் எடுத்து தேய்ங்கன்னாலும் நான் அந்த மாதிரி வேறு மாதிரி போட்டு இது பண்ணிக்குவேன். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வேணும்னா நான் இப்படியே தான் பண்ணிக்குவேன். அளவு ப்ளவுஸ் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி எடுத்துக்குவேன். கண்டிப்பாக இந்த ஆம்கோல் லென்த்து வந்து நம்ம பார்த்துட்டு அதுலேருந்து எல்லாத்துக்கும் 3 3.5ங்கிற அளவுக்கு நம்ம இறக்கி தான் இது பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த கைக்கிட்ட ஆம்கோல் வந்து கரெக்டாக செட் ஆகும். நான் 40 சைஸுக்கு மேலே போகையில் 2 இன்ச்சு வச்சு தான் அந்த வளைவு எடுத்துக்குவேன். 40க்குள்ளே 38 39 வந்து 1.5 இன்ச் அளவுக்கு தான் நான் எடுத்துக்குவேன். இப்போ இந்த உங்களுக்கு இந்த கையோட ஸ்லீவ் ரவுண்டும் பேக்கு வரைஞ்ச ஆம்கோல் ரவுண்டும் நமக்கு மேட்ச் ஆகுதாங்கிறத பின்பக்கம் வெட்டினோம்லங்க, அதுலேருந்து அப்படி வச்சு பார்த்தோம்னா நமக்கு அந்த 2 ரவுண்டும் மேட்ச் ஆச்சுன்னா ஓகே, ஸ்ட்ரைட் தையல் நமக்கு கண்ணை மூடிட்டு போட்டுக்கலாம். ஏற்றம் இறக்குற பிரச்சனையே வராது. இப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு ப்ளவுஸ் போடையில் அந்த ஆம்கோல்கிட்ட கச்சிதமாக நமக்கு உட்காரும். முன்பக்கம் பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு நான் எப்போவுமே கட் பண்ணி நான் வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்குவேன். இப்போ முன்பக்கமும் ப்ளவுஸ் போட்டு தான் நான் எடுக்கிறேன்.
இங்கேயும் நம்ம எல்லா அளவும் சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கணும். கரெக்டான கழுத்து வரைஞ்சிக்கிறோம். கரெக்டான மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா ஷோல்டருக்கு நம்ம அரை பேக்கில் விட்ட மாதிரி நம்ம இதுக்கும் விடணும். கரெக்டாக ஷோல்டர்கிட்ட கரெக்டான மார்க்கு தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு நான் விட்டுருக்குறேன். ஆம் கொல்கிட்டையும் அப்படித்தான். சைடு கீழ் பட்டி அளவும் ஜாயின் பண்ணுறதுக்கும் அப்படி தான். கரெக்டான மார்க் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறேன். அந்த முன்பக்கம் அந்த ஆம்கோல் ரவுண்டு வளைவு எடுக்கிறதுக்கும் அதே 3 விரல் வச்சு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், எனக்கு ஃப்ரண்ட் பக்கம் முன் பக்கம் குடையவே இல்லை. அவங்க ஸ்லீவில் மட்டும்தான் குடஞ்சிருக்கிறாங்க. அதனால் நானும் ஸ்லீவில் மட்டும்தான் குடஞ்சிருக்கிறேன். இப்போ கழுத்து அழகாக ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம். இப்போ கொக்கி பக்கெட்டிகிட்டேருந்து பட்டி தைக்கிற கரெக்டான மார்க்கு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுறேன். இப்போ முன் உயரம் எடுத்துக்கலாம். 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டு கொஞ்சம் நான் இழுத்து வைக்கிறேன். இழுத்து வச்சு கரெக்டான மார்க் பட்டி டாட் பிடிச்ச இடத்துல அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டேன். இப்போ முக்கோண ஷேப்பில் நான் வந்து முன் பாகம் வரைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா அளவாக நான் கொஞ்சம் சேர்த்தி தான் விட்டுருக்கிறேன். பேக் எடுத்து போட்டு ஃப்ரண்ட்டு மேலே போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்றதெல்லாம் நான் அப்போயே கட் பண்ணிக்குவேன். நமக்கு ஃப்ரண்ட்டு பாகம் குடையங்கிறதுனால நானும் குடையவில்லை. கண்டிப்பாக இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். என்னால் கடையில் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே கட் பண்ண முடியறதில்ல. வண்டி சத்தம் அதிகமாக கேட்கறதுனால எதிர்த்தாப்புல வெல்டிங் கடை வேறு சவுண்டாக நம்ம வெல்டிங் அடிக்கிறதுனால என்னால் அப்போதைக்குன்னு வாய்ஸ் கொடுத்து என்னால் எடுக்க முடியாதனால தான் நான் இந்த டைமுக்கு நான் வந்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பட்டியோட அளவும் வந்து நான் ப்ளவுஸில் இருக்கிறத நான் என்றைக்கும் பார்க்கறதில்ல. பாப்பா நான் அது மைண்டில் வச்சுக்க மாட்டேன். எனக்கு நான் எப்போவுமே ஃப்ரண்ட் பேக் டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பட்டி வந்து நான் கரெக்டாக பார்த்துக்குவேன். இப்போதைக்கு நான் வெட்டுறப்ப ஒரு ரஃப்பாக தான் வெட்டி எடுத்துக்குவேன். கரெக்டான மார்க் பண்ணி நான் எடுக்கிறதில்ல. நமக்கு ஒரு அளவு ப்ளவுஸில் கரெக்டாக வரும், ஒரு ப்ளவுஸில் கரெக்டாக வராமல் இருக்கும். அதனால் நான் ரஃப்பாக தான் எடுத்து வச்சுக்குவேன். கஸ்டமர் 1 மீட்டரில் கொடுத்தங்காட்டி நான் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக எல்லாமே கரெக்டாக நமக்கு அளவுகள் எல்லாமே செட் ஆயிடுச்சு. இதே 80 பாயிண்ட்டுனா ரொம்ப கஷ்டம். நான் அந்த மைண்ட் செட்டுக்கு அதனால தான் நான் 80 பாயிண்ட்டுக்கே நான் போகிறதில்ல. நான் வாங்கவும் மாட்டேன்.
இப்போ கழுத்து பீஸ் நம்ம வெட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஸ்கேல் அளவு தான் போட்டு ஒரு ஸ்கேல் அளவு வச்சு நான் கண்டிப்பாக கட் பண்ணிக்குவேன். பழகுன நாள்லேருந்து எனக்கு இது ஈஸியாக இருக்கிறனால நான் இப்படியே சிரமத்தை பார்க்காம ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி நான் அந்த மாதிரி கட் பண்ணிக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய கட்டிங்கில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ ஓவராக அவ்வளோதாங்க. எல்லா அளவுகளும் நமக்கு 1 மீட்ரு கிளாத் கொடுத்துட்டு நமக்கு டென்ஷன் இல்லாமல் நம்ம வெட்டிக்கலாம். நீ லைனிங் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறது இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த கட்டிங் வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த ஆம்கோல் நினச்சி தான் ரொம்ப இதாக இருக்குது. நீ லைனிங் ப்ளவுஸும் தைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Thank you friends.